namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாருமே பார்த்துருப்போம், திராவிட முன்னேற்ற கழகம் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ttv dhinakaran தோல்வியடைவார் என்ற ஒரு செய்தியை நம்ம ஆரம்பத்தில் வெளியிட்டோம். அதற்கான காரணம் என்னன்னா, o panneerselvam ராமநாதபுரம் தொகுதிக்கு போயிட்டார், தங்க தமிழ்ச்செல்வன் அந்த தேனியில் இருக்கார். ஓ பன்னீர்செல்வத்தோட ஆதரவாளர்களே ttv தினகரனுக்கு எதிராக வேலை பார்ப்பார்கள் என்ற செய்தியை கூட போட்டிருந்தோம். அது கூட கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. அதே நேரத்தில் o panneerselvam கிட்டத்தட்ட 50 கோடிக்கு மேலே அங்கே கொண்டு போய் செலவு பண்ணதை தேனி தொகுதியிலே அவர் நின்று செலவு பண்ணி இந்த மக்களுக்கு அவர் செலவு பண்ணியிருக்கலாமே, பணத்தை கொண்டு போய் விரயம் பண்ணிட்டாரே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ராமநாதபுரம் மக்களும் இவர் சார்ந்த மறவர் மக்கள், இவர் சார்ந்த நலம் விரும்பிகள் சாப்பிட்டு போயிருக்காங்க, ரைட்டு. ஆனால் ttv dhinakaran பழைய தினகரனா இல்லைங்க, ttv தினகரனுக்கு பழைய சக்தி இல்லைங்க அப்படிங்கிறாங்க. பழைய சக்தி எப்படி கிடைக்கும், பழைய நல்ல மனசு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான விஷயங்களை தேனி பகுதி மக்கள் சொல்கிறாங்க. ttv தினகரனுக்கு நல்ல மனசு இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் இருந்தபோது இளவரசி, சுதாகர், ttv dhinakaran இன்னும் பல பேர் இருக்கல. இதில் ஆறாவது குற்றவாளியாக ttv dhinakaran இருந்தார். ஜோதி என்ற வழக்கறிஞர் மூலியமாக கருணாநிதியிடம் தூது சொல்லி ஆறாவது குற்றவாளிங்கிறதுலேருந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டார். இது அம்மையார் ஜோதி மூலியமாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்ட்ட அந்த தகவல் போகும்போது தான் சுதாகருக்கு 10 கிலோ கஞ்சா வச்சேன், உனக்கு 100 கிலோ வச்சிருவேன் காரில், இல்லைன்னா 50 கிலோ வச்சிருவேன், சென்னை பக்கம் நான் உயிரோடு இருக்கிற வரலையும் வராதுன்னு கண்டிஷன் போட்டாங்க. அதனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிறவரை ttv dhinakaran சென்னை பக்கம் தலைகாட்டலை. ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி ttv தினகரனுக்கு நன்றாக தெரியும். பாம்பின்கால் பாம்பறியும் என்பது போல நன்றாக தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போய் போட்டியிட்டார். தான் தோல்வியடைந்து விடுவோம் என்ற அச்சத்தில் மனைவியை களத்தில் இறக்கிவிட்டு தேர்தல் பரப்புரையில் செஞ்சார். அப்போ கூட இவருக்கு தோல்வி பயம் வந்து விட்டது ttv தினகரனுக்கு அப்படின்னு எல்லாருமே விமர்சனம் செஞ்சாங்க. ttv dhinakaran தோல்விக்கு தங்கத்தமிழ் செல்வன் ஒரு முக்கிய காரணமாக இருந்தாலும் மூர்த்தி மிகப்பெரிய அளவுக்கு பணத்தை இறக்கியிருக்கார். ஆனால் ttv dhinakaran பெரிய அளவுக்கு பணத்தை இறக்கி செலவு பண்ணலை. காரணம் என்னன்னா, வெளியூர்லேருந்து வந்தாங்க பாருங்க, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்கு குவாட்ரு, பிரியாணி, தங்குற செலவு, சாப்பாடு செலவு, நட்சத்திர ஹோட்டல் அனைத்து செலவுகளையும் பார்த்த ttv dhinakaran அந்த தேனி தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் தேனி தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ttv நலம் விரும்பிகள் அவர்களுக்குன்னு 10 பைசா எதுவும் செலவு பண்ணலை. அவர்களெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு மன அழுத்தத்தில் இருக்காங்க. என்னடா வெளியூர்காரெல்லாம் வந்து குவாட்ரு, பிரியாணி, தங்கும் வசதிகளோட நட்சத்திர ஹோட்டலில் தங்கி இருக்கான், ஆடம்பரமான செலவு, கார் போக்குவரத்து வசதிகள் எல்லாமே செஞ்சு கொடுத்து நமக்கு ஒன்றுமே செய்யலைங்கிற ஆதங்கம் இன்ன வரலையும் இருக்குது. ஆனால் ttv dhinakaran பழைய தினகரனா அந்த தேனி மக்களுக்கு ttv சார் அப்படின்னு ttv நகர் என்று கூட வைத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அந்த பகுதியில் வாரி வழங்கிய வள்ளல் என்று அந்த பகுதி மக்கள் சொன்னாங்க.
அதெல்லாம் நம்பி தான் திகார் ஜெயிலில் ttv dhinakaran இருக்கிற பொழுது நான் ttv dhinakaran பேரவை, மக்கள் செல்வர் ttv dhinakaran பேரவை என்று தொடங்கி தமிழ்நாடு முழுக்க வளம் வந்து ttv தினகரனுடைய புகழை, அவருடைய பெயரை தமிழ்நாடு முழுவதுமாக பரப்பியதில் நானும் ஒரு முக்கிய காரணம். ஆனால் ஜனார்த்தன் என்ற கயவன் இன்னும் பல கயவர்கள் மூலமாக எனக்கு கட்சியில் பொறுப்பு கிடைக்காம பண்ணாங்க. நல்லது, சந்தோஷம். இன்றைக்கி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ன உருப்பிட்டு நிற்கிதா என்ன? தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும் என்பது போல ttv dhinakaran என்ற ஒரு நபர் திகார் ஜெயிலில் இருக்கும்போது மக்கள் செல்வர் ttv dhinakaran என்ற பேரவை தொடங்கி நடத்திய என்னை அந்தரத்தில் விட்ட, அதாவது அரசியல் அனாதையாக விட்ட, அதாவது அரசியலில் ஒரு பிடிப்பு இருந்திருக்கும், ஒரு பொறுப்பு இருந்திருக்கும். ஒரு கட்சியில் பொறுப்பு இருந்தால் தான் இந்த பொறுப்பில் இருந்தேன்னு சொல்லி அடுத்த கட்சிக்கு போக முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழல் கூட இல்லாமல் பண்ணிட்டார் ttv dhinakaran. நம்ம விசுவாசமாக இருந்தோம். ஆனால் விசுவாசத்திற்கு ttv dhinakaran இடத்துல வேலை இல்லை. ttv dhinakaran எப்போதுமே துரோகிகளைத்தான் நம்புவார். சேலஞ்சர் துறை போன்றவர்கள், திருச்சியில் இருந்த சீனிவாசன், மாணிக்கராஜா, இன்னும் பல பேர், திருச்சி மனோகரன் போன்றவர்கள் பல 20-30 கோடி ரூபாய் எடுத்துட்டு ஆட்டை போட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. மாநில பொருளாளராக இருந்த திருச்சி மனோகரன் கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டார். அவர் என்ன பண்ண முடியும்? மனோகரனை ttv தினகரனால் ஏதாவது செய்ய முடியுமா? கிட்டத்தட்ட 70 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டுட்டு போயிட்டார். அப்ப உண்மையாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் உழைத்து கொண்டு இருக்கிறவர்கள் நிலைமையெல்லாம் எண்ணி பாருங்களேன். நம்ம சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, ttv dhinakaran ஆகிய தாங்களுக்கு உழைத்த இந்த திருச்சி RENGARAJ பாலண்டார் ஆகிய நான், நீங்கள் ஜெயிலில் திகார் ஜெயிலில் கம்பி எண்ணி கொண்டு இருக்கிற பொழுது, கம்பின்றது ஒன்றும் தவறு கிடையாது, ஜெயிலில் இருக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. அவங்க அவங்க செய்த சூழ்நிலைக்கும் சதியாலும் கூட நடக்கலாம், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அப்படி திகார் சிறையில் நீங்கள் இருந்த பொழுது உங்களுக்காக பேரவை தொடங்கிய இந்த திருச்சி ரெங்கராஜுக்கு ttv dhinakaran ஆகிய தாங்கள் என்ன செய்தீர்கள்? என்ன நன்மை என்பதை தாண்டி உழைத்த உழைப்புக்கு நீங்கள் என்ன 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 நன்மை செஞ்சீங்க? ஒன்றுமே கிடையாது. அதுபோல தான் ttv தினகரனால் பாதிக்கப்பட்டவர்கள் தேனி கர்ணன் போன்றவர்கள் இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, வேறு வேறு கட்சிக்கு போயிட்டாங்க, அவரை விட்டு ஒதுங்கிட்டாங்க. அப்போ ttv dhinakaran பழைய தினகரனாக இருக்க வாய்ப்பு இருக்கா இனிமே? ஏன்னா ஏற்கனவே உள்ளாட்சி மன்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நாமக்கல்லாம் ஒரு நகராட்சி பகுதியில் ஒரு வார்டில் 4 ஓட்டு வாங்கின சம்பவம்லாம் இருக்குது. அப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஆளுமையான ஒரு கட்சியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் துரோகிகளெல்லாம் பக்கத்தில் வைத்துக்கொண்டு அதிமுக என்னுடைய ஸ்லீப்பர்ஸில் இருக்காங்க, அதிமுக என்னுடைய ஸ்லீப்பர்ஸில் இருக்காங்கன்னு சொல்லி இவர் வந்து நம்பி நம்பி அரசியல் செய்து பல துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார். இவர் உழைத்தவர்களை வீழ்த்தினார், உழைத்தவர்களுக்கு இவர் துரோகம் பண்ணிட்டார், இவருக்கு மற்றவங்க துரோகம் பண்ணாங்க. அதான் நினைக்கும் கேடு தனக்கு என்று சொல்வார்கள். ஆகையினால ttv dhinakaran வந்து அம்மையார் சசிகலா அவர்களுக்கு துரோகம் செய்தார், o panneerselvam த்துக்கு துரோகம் செய்தார், எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் செய்தார். ஏன் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துறதுக்கு ஏதுவாக அங்கே நல்ல ஒரு வேட்பாளரை போடலை. அப்போ எங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து துரோகம் பண்ணாரா, edappadi palaniswami வீழ்த்தத்துக்கு முயற்சி பண்ணாரா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. ஏன்னா edappadi palaniswami முதலமைச்சர் ஆனதுக்கு ttv dhinakaran ஒரு காரணம். 2000 கோடி பணம் வாங்கிட்டாரு, ttv dhinakaran கை கெடுக்கல.
அப்போ அதையெல்லாம் மறந்து விட்டு ttv dhinakaran இன்றைக்கு அபத்தமாக எடப்பாடி பழனிசாமியை பேசுவது எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் செய்திருக்கிறார். ஏன்னா எடப்பாடி கிட்ட 2000 கோடி பணம் வாங்கியிருக்காருன்னு சொல்கிறாங்களே, அப்போ edappadi palanisamy வந்து துரோகி துரோகி நிவர் சொல்றதுக்கு என்ன வேலை இருக்குது? பணம் வாங்காமல் இருந்தாரா இவர்? அப்படியான விமர்சனங்கள் தமிழ்நாடு முழுக்க இருந்தாலும் கூட ttv தினகரனால் உழைத்து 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 தேய்ந்து கொண்டிருக்கிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தேனி மாவட்டத்தில் இருக்கிறவங்க, நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறவங்கள விட்டுருங்க, அவங்கவுங்கள எல்லாம் வேறு வேறு கட்சிக்கு போக போகிறாங்க, போயிட்டு இருக்காங்க. தேனி மாவட்டத்துக்குள்ள ttv dhinakaran என்ற ஒரு அடையாளத்தோடு இருக்கக்கூடிய பல ஆயிரம் பேருக்கு ttv dhinakaran என்ன வாழ்க்கையை, அரசியல் வாழ்க்கையை கொடுக்க போகிறார்? தன் பேரில் உள்ள லண்டன் சொத்துக்கள் எதுவும் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 20 லட்சம் 30 லட்சம் பணம் கொடுக்க போகிறாரா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொற்களி என்று கொடுக்கிறார்கள், அதே போல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் உழைத்து தேய்ந்தவர்களுக்கு பொற்களி என்று கொடுக்க போகிறாரா? ttv dhinakaran பழைய ttv தினகரனாக வருவாரா என்ற ஒரு கேள்வியும் தேனியில் இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுடைய ஏக்கமாக இருக்கிறது. நீங்கள் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் அவர்களெல்லாம் வேறு வேறு கட்சிக்கு போய்விடுவார்கள். ஏனென்றால் உங்களால் ஏமாற்றப்பட்டவர்கள் தான் பல பேர், உழைத்து தேய்ந்தவர்கள் தான் பல பேர். ஆனால் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய அடையாளத்தை தாண்டி வேறு அடையாளத்துக்கு அவர்களால் போக முடியாது. தேனி மாவட்டத்தில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்காவது நீங்கள் ஏதாவது செய்யணும். ஏன்னா தேனியில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் செய்த ttv dhinakaran அங்கு வந்து தேனியில் வீடு பார்த்து தங்கி அங்கேயே அரசியல் செய்ய போகிறார். இனிமேல் சென்னைக்கு போக மாட்டார். தேனி தான் தலைமையிடமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிடமாக இருக்கும்னு பல தகவல்கள் சொன்னாலும் கூட ttv dhinakaran பழைய தினகரனாக வந்து தேனியில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு ttv சார் ttv சார்னு உங்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஏதாவது உதவிகளை செய்வாரா, பழைய ttv தினகரனாக மாறுவாரா அப்படிங்கிற ஏக்கத்தோடு இருக்காங்க. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.